காலை சூரியன் மறைந்த இடைவெளி வயல்கள், மென்மையான காற்று. பஸ்ஸோ அல்லது காரோ பயணம் தொடங்குகிறது. ஒரு அமைதியான காலையில் நம்முடைய பயணம் துவங்கியது. பக்கம் பக்கமாக விரிந்து படர்ந்த பசுமை வயல்கள், காற்றில் கலந்திருந்த பசுந்தழை வாசனை, மெல்லிய காலையில் சூரியன் வீசும் ஒலி, அந்த நாளுக்கே ஏற்றது போல ஒரு புனித தோற்றத்தை அழகாக வரையறுத்தது. கண்ணில் தொலையும் கிராமங்கள், பசுமை சாலைகள், விலங்குகள், பசுக்கள், சிறு வீடுகள். நம்முடைய சின்ன பயணக்குழு கார்பூரப்பட்டி வழியாக பில்லையார்பட்டிக்குச் சென்றோம். அந்த ஊர் ஒரு சின்ன கிராமம் போலவே தெரிந்தாலும் அதன் மையத்தில் மறைந்து கிடந்தது ஒரு பேரான்மீக சக்தி, குகை விநாயகர் கோவில். கோவிலை அணுகும் வழி கடந்து செல்லும் நதி அல்லது சின்ன பாலம், அருகில் மரங்கள், பசுமை. கோவிலுக்கு அடியிலிருந்து நுழையும் முன் அந்த இடத்தில் பளிச்சென்று பிரகாசிக்கும் அமைதி எங்களை சுற்றிக் கொண்டது. இருதயத்தில் ஒரு நிம்மதி. நாங்கள் அங்கே நுழைந்ததே ஆன்மீக கதவுகளை தாண்டிய மாதிரி. கோவிலின் உள்ளமைப்பு, குகை போன்ற அமைப்பு, இயற்கையுடன் கலந்த பாறைகள். அந்த விநாயகர் கோவில் சாதாரண கோவில் அல்ல. இது இயற்கையால் உருவான குகை. பாறைகளுக்குள் விநாயகர் அமர்ந்திருக்கும் ஒரு அபூர்வ திருக்கோவில். விசேஷமா என்னன்னா, அந்த சுவர்களில் பழைய தமிழில் செதுக்கப்பட்ட கல்வெட்டுகள். நூற்றாண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்தோர் இறைவனை எப்படி பார்த்தார்கள் என்பதற்கான சாட்சியம் போல. கோவிலுக்குள் நுழையும் காட்சி, தீப ஒளியில் தெரியக்கூடிய விநாயகர் சிலை. குகைக்குள் நுழைந்ததுமே ஒரு அதீத ஆன்மீக விசிறல் எங்களை மூடிக்கொண்டது. அந்த விநாயகர் நகராதபடி அமர்ந்திருந்தார். அவரது கண்களில் கருணையும் முகத்தில் ஒரு தெய்வீக புன்னகையும். அந்த இடத்தில் நேரம் நின்றுவிட்டது போல இருந்தது. நான் கண்களை மூடினேன். உள் மனதிலிருந்த ஒரே ஒரு கோரிக்கையை வெளிப்படுத்தினேன். என்னுடைய பயணங்கள் எப்போதும் நல்ல திசையிலேயே செல்ல வேண்டுமே பிள்ளையாரே. கோவிலுக்கு வெளியே புல்வெளியில் அமர்ந்திருக்கும் ஒருவர் அருகில் ஒரு பெரியம்மா பேசும் காட்சி. அவ்வளவில்தான் இல்லை அந்த பயணம். அடுத்த தருணம் அருகிலிருந்த புல்வெளியில் அமர்ந்தபடி அங்கே வந்திருந்த ஒரு பெரியம்மாவிடம் அந்த கோவிலின் பழைய கதைகள் கேட்டேன். அவள் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் அந்த இடத்தின் ஆன்மீக சக்தியை இன்னும் ஆழமாக உணரச் செய்தது. வானத்தில் மறையும் சூரியன் அமைதி நிறைந்த முகம் கொண்ட பயணி. அந்த பயணம் ஒரு பயணமாக அல்ல முடிந்தது. அது ஒரு ஆன்மீக வழிப்பயணமாக முடிவடைந்தது. பிள்ளையார்பட்டி எனக்கு நிம்மதியை மட்டுமல்ல, உள்ளத்தில் நம்பிக்கையையும் தந்த ஓரிடம்.